இந்த வாரம் சந்திராஷ்டம அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. அதே போல் இங்கே உங்களுடைய சந்திரன் பார்த்தீங்கன்னா அமாவாசை சந்திரனாக சூரியனுடன் இணைகிறார். உடன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குருவின் பார்வை இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலங்களில் வசிப்பவர்கள் அதே போல் புதிய பயணங்கள் மேற்கொள்ளாமல் இருப்பது, குறிப்பாக நெருப்பு துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மனக்கலக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் இங்கே தனுசு. இந்த இடத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதி போய் அமர்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மூத்தவர் வகையிலும் தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. இங்கே உங்களுடைய ராசிக்கு சனியினுடைய பார்வையும் இருக்கக்கூடிய அமைப்பில் குரு பார்த்தாலும் கூட குழப்பங்கள் நீங்கி நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால குறிப்பாக உங்களுடைய படிக்கும் மாணவ மாணவியர்கள், அதே போல் உங்களுடைய வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடன் வாங்க விரும்புபவர்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்குது. அதே போல் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இப்போது புதிய வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்புலாம். ஏன்னா 4ஆம் பாவகாதிபதியான சூரியன், நீலக்காரரான செவ்வாய், அதே போல் வீட்டிற்கு காரகனான சுக்கிரன், இந்த மூவரும் இணைந்து குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பதனால கடன் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவர்களுக்கு ஒரு பேங்க்கில் நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், அதுக்கு நான் அப்ரூவல் வரல அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போது கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய மூத்தவர் வகையில் அனுகூலமான அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவாதிபதியும் சுக்கிரன் என்பதனை அவர் 8ஆம் இடத்துல போய் மேலதிகாரியினுடைய எந்த ஒரு விஷயத்தையும் மேலதிகாரியிடம் ஆலோசிக்காமல் செய்வது நன்மை அளிக்காமல் இருக்கும். வேலை அமைப்புகளில் உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இப்போது ஒன்று சேரக்கூடிய வழக்கில் சாதகமான, அதாவது கோர்ட்டு கேஸ் இது போன்ற அமைப்பில் கூட வழக்கில் சாதகமான அமைப்புகள்லாம் இப்போது கண்டிப்பாக இந்த வாரத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. பொதுவாக உங்களுடைய பூர்வீகம் புத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஆதாய அனுகூலம், உங்கள் குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இந்த வாரத்தில் இருக்குது. ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஒருவருடைய ஜாதகத்தில் தசா புத்தி பலன்களே வாழ்க்கையினுடைய சம்பவங்களை தரக்கூடியது. அதற்கேற்ப லக்னம், ராசி, இன்றைய கோச்சார நிலைகள் ஒத்திட்டு செல்லும்போது நல்லவைகள் நடப்பதற்கான, அதே போல் சாதகமற்ற தன்மையில் நடக்குதா அப்படின்றத அதை வைத்து மட்டுமே அதற்கு என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வாழ்த்துக்கள்.